சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர்களின் மாக்கதை 12ஆம் திருமுறை பெரிய புராணத்தில் திருமலை சருக்கத்தில் 26வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அந்த நம்பி ஆரூரர் வெள்ளை யானை மீது ஏறி கைலாசத்துக்கு போகிறார் மேலே. அப்படி போகும்பொழுது 1000 ஞாயிறுகள் ஒன்று கூடி, அதாவது 1000 கதிரவன் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு 1000 சூரியன் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ஒளி அப்படியே மேலே போகுது கைலாசத்துக்குள்ளே போகும்போது. அப்படி போகும்போது அங்கே உபமன்யு முனிவர் அவர்களுடைய சீடர்களோடும் தவம் பொருந்தியவர்களோடும் ஆயிரக்கணக்கானோர் இருக்கும் பொழுது இவர் அந்த பேரொளி பிழம்பை பார்த்தாரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஆஹா, இது நம்மால் நம்மெல்லாம் தொழ வேண்டிய நம்பி ஆரூரர் போகிறாரு அப்படிங்கிறத உணர்ந்து உபமன்யு முனிவர் வந்து இரு கரங்களையும் தலைமேல் குவித்து அந்த நம்பி ஆரூரரை வணங்கி கொண்டே அந்த எந்த திசையை நோக்கி அந்த ஒளி செல்கிறதோ அந்த திசைக்கு அவரும் போகிறாருங்க உபமன்யு முனிவர். அந்த அளவில் இந்த பாடல் வந்து நமக்கு பொருள் சொல்லுது. மீண்டும் அடுத்த நல்ல கருத்துக்களை எல்லாம் அடுத்த அடுத்த பாடலை நம்ம சிந்திக்கலாம். அப்போ இந்த பாட்டு, அங்கன் ஓரொளி ஆயிரம் ஞாயிறு பொங்கு பேரொளி போன்று முன் தோன்றிட துங்க மாதவர் சூழ்ந்திருந்தோரெல்லாம் இங்கு இதென் கொள் அதிசயம் என்றலும், இங்கு இதென் கொள் அதிசயம் என்றலும். என்ன கேட்குறாங்கன்னா, சிவசிவ அந்த இடத்தே உபமன்யு முனிவர் மேலே தவம் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஒரு பேரொளியானது 1000 கதிரவர்கள் ஒருங்கே அப்படின்னா ஒன்றா கூடி தோன்றி நிற்கும் பேரொளி போன்று அங்கே உருவாச்சு. அப்படி உருவானதை பார்த்துட்டு அந்த உபமன்யு முனிவர் முன்பு தோன்ற தூய தவ முனிவர்களாய ஆண்டு சூழ்ந்திருந்தார். ஆண்டு சூழ்ந்திருந்தால் அவரை சுற்றி இருந்தவங்க அனைவருமே இவ்விடத்தில் இது தோன்றுவது என்ன அதிசயம் என்று வினவ.
துங்கம் அப்படின்னா தூய்மை, பெருமையாம் ஆயிரம் ஞாயிறுன்னா எண்ணிறந்த ஞாயிறுன்னு அர்த்தம். அது 26வது பாட்டில் அப்படி தோன்றுது. அடுத்து 27வது பாட்டில் அந்திவான் மதி சூடிய அண்ணல்தன் சிந்தியா உணர்ந்தம் முனி தென் திசை வந்த நாவலூர் கோன் புகழ்வன் தொண்டன் எந்த யார் அருளால் அணைவான் என. திருச்சிற்றம்பலம். அந்திவான்மதி சூடிய அண்ணல்தன் சிந்தியா உணர்வு தம் முனி தென் திசை, அந்த தென் திசையை நோக்கி போறாரு. அந்த ஒளி போகிற பக்கமே அவரும் போறாரு. யாரு? உபமன்யு முனிவர். அப்போ இது யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் சொல்கிறாரு. எப்படி? மாலை பொழுதில் வானில் தோன்றும் இளமதியை சூடிய நம்மளுடைய சிவபெருமானின் திருவடிகளை இரவு பகலாக சிந்தித்து கொண்டிருக்கும் திறத்தால் உண்மை நிகழ்வை உணர்ந்து, யாரு? உபமன்யு முனிவர். அப்போ சுந்தரமூர்த்தி சாமிகள் இரவும் பகலுமாக சிவபெருமானுடைய திருவடிகளையே சிந்தித்து கொண்டு இருந்தார் என்பது இந்த பாடலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, உண்மை. அப்படிப்பட்ட ஒரு திறத்தால் உண்மை நிகழ்வை உணர்ந்த நம் தென் திசையில் தோன்றி அருளிய, இங்கே கீழே தென் திசையில் வந்து தோன்றினார் இல்லையா, அந்த தோன்றிய நாவலூர் ஆளி, அவர் பிறந்த திருநாவலூர் ஆளி, அந்த ஊர் பேரை சொல்லி சொல்கிறாங்க. நம்பி ஆரூரர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாவலூர் ஆளி என முனிவராலும் போற்ற பெறும் வன்தொண்டர் எம் பெருமானுடைய திருவருளால் இந்த இடத்திற்கு எழுந்தருளுகிறார் என கூற என்ன அப்படின்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னு சொல்லி அவங்கள சுற்றி இருந்தவங்க எல்லாமே கேட்குறாங்க உபமன்யு முனிவர்கிட்ட. அப்போ உபமன்யு முனிவர் சொல்கிறாரு, இவர் வந்து திரு நாவலூர் ஆளி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. அந்த அந்தி அப்படின்னா மாலைன்னு நேரம், குடத்திசை மதியம் சூடும் சென்னி அப்படின்னு சொல்லி சுவாமி 6வது தமிழ் வேதத்தில் நமக்கு சொல்லுவாங்க. அந்த திருமுறை சிந்தியா உணர்வு, அதாவது இறைவனை இடையறாது சிந்தித்திருப்பதால் உணர்ந்து, அதான் சிந்தியா உணர்வு. நெறி நீர்மையர் நீள் வானவர் நினையும் திணைவாகி அரிநீர் மையல் எய்தும் அவர் கரியும் அரி வருளி கரியும் அறியும் அருளருளி குறி நீர்மையர் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானுடைய முதல் தமிழ் வேதத்தில் வருது. அது ஒரு பாடலில் வருது. நெறி நீர்மையர் நீள் வானவர் நினையும் திணைவாகி அரிநீர்மையில் எய்தும் அவர்க்கு அறியும் அறிவருளி குறி நீர்மையர் அப்படின்னு சொல்லி என ஞானசம்பந்த பெருமான் அருளுவதும் நினைவு கூர்வதற்கு அரியதாம் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு பொருள் சொல்கிறாங்க. அதாவது இரவும் பகலும் எந்த நேரமும் சிவபெருமானுடைய திருவடிகளை இடையறாது நினைந்து இருந்த சிந்தியா உள்ளவர்கள் அப்படிங்கிறதுக்கு பொருளாக இங்கே வந்து நமக்கு அவங்களுக்கெல்லாம் அருள் கொடுப்பார் சிவபெருமான் அப்படிங்கிறதையும் இந்த பாடலில் ஞானசம்பந்தருடைய பாடல்லையும் காணலாம் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய கருத்தாக இருக்கிறது. நாளைய தினம் நாம் 28வது பாடலை சிந்திப்போம். சிவா. திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா.